இடையில வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு கொடுத்துருக்கு. அதாவது கேசி பழனிசாமிக்கு அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து தேர்ந்தெடுக்க, நீங்கள் பொதுச் செயலாளரோ ஒருங்கிணைப்பாளரோ இணை ஒருங்கிணைப்பாளர், ஆனால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கணும், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு ஒரு டைரக்ஷன் கொடுத்து, அந்த டைரக்ஷன் பிரகாரம் உங்களுக்கு தேர்தல் ஆணையம் வந்து கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த அண்ணன் OPS அவர்களுக்கும் EdappadiPalaniswami அவர்களுக்கும் ஒரு கடிதமே கொடுத்து நீங்கள் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கணும்னாங்க. அந்த காலகட்டம் கொரோனா காலகட்டம்னால அதை கொஞ்சம் காலங்கள் தெளித்து அப்புறம் 2020 டிசம்பரில் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. பதவி தான் பேர் மாறி இருக்கும் ஒழிய பொதுச் செயலாளருங்கிற பைலால் இருக்கிற பொதுச் செயலாளருங்கிறத அதுக்கு ஒரு பேர் தான் மாற்றிருக்காங்களே ஒழிய ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த கான்செப்டில் அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு இன்றைக்கி 66 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இப்போ அந்த கையெழுத்து போட்டு இப்போ செல்லாதுன்னு சொன்னால் அந்த 66 எம்எல்ஏக்கள் ரிவர்சல் வாங்க முடியுமா? இன்னைக்கு எங்கள்கிட்ட இருக்குது பலம் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் CV Shanmugam சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, கட்சியிலேருந்து நீக்கியாச்சு, இவங்க கட்சியில் அடிப்படை உறுப்பினர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னால், நேற்று வரைக்கும் ரவி எம்பி வந்து AIADMK எம்பியாக தான் அவர் வந்து அந்த இதை பீரியடை முடிச்சிருக்காரு. நல்லா புரிஞ்சிருங்க. அப்போ அது வந்து ஒன்றும் இப்போ பார்லிமெண்ட்லேயே உங்களுக்கு வந்து அது வந்து எழுதப்பட்ட இது. அவர் வந்து AIADMK உறுப்பினராக தான் கடைசி காலம் வரைக்கும் இருந்திருக்கார். அந்த 5 ஆண்டு காலமாக அவர் தான் இதான் பண்ணியிருக்காரு. அப்புறம் போய் நீங்கள் AIADMK உறுப்பினர் இல்லைன்னு சொல்கிறது முறைகேடான செயல்பாடு.